வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அனைத்து துறை செயலாளர்களுடன் ஆலோசனை. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தால் எந்த பாதிப்பையும் தடுக்கலாம் என முதலமைச்சர் அறிவுறுத்தல். சென்னை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் செந்தில் பாலாஜி ஆஜர். உச்சநீதிமன்ற ஜாமீன் நிபந்தனைப்படி கையெழுத்திட்டார். செந்தில் பாலாஜி தியாகி என்றால் பணத்தை கொடுத்து ஏமாந்தவர்கள் துரோகிகளா என பாஜக நிறுவனர் ராமதாஸ் கேள்வி. மக்களுக்கு நீதிபதியாக இருக்க வேண்டிய முதலமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வழக்கறிஞராக இருப்பதாகவும் விமர்சனம். மதுரையில் கேந்திரிய வித்யாலயா உள்ளிட்ட 3 பள்ளிகளுக்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல். வெடிகுண்டு நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தீவிர சோதனை. திருச்சி மற்றும் நெல்லையில் காலாண்டு விடுமுறையில் நடைபெறும் சிறப்பு வகுப்புகள். விடுமுறையில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என்ற பள்ளிக்கல்வித்துறை உத்தரவை மீறிய பள்ளிகள். தவெக கொடியில் யானை உருவம் இடம்பெற்றதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பகுஜன் சமாஜ் கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் பதில். அரசியல் கட்சிகளின் கொடிகளுக்கு தாங்கள் ஒப்புதல் அளிப்பது இல்லை என கடிதம். நாகையில் நடுக்கடலில் ஃபைபர் மற்றும் விசைப்படகு மீனவர்கள் இடையே மோதல். செருதூரில் ஃபைபர் படகு மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டம். தென்காசி மாவட்டத்தில் ஒரே நாளில் 366 மில்லிமீட்டர் மழை பதிவு. முழு கொள்ளளவை எட்டிய குண்டாறு அணை. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் மழை. ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கு வரும் நீரின் வரத்து 9,000 கனஅடியில் இருந்து 13,000 கனஅடியாக உயர்வு. விரிவாக்கம் செய்யப்படும் ஆவடி மற்றும் தாம்பரம் மாநகராட்சிகள். 2025ஆம் ஆண்டு ஜனவரிக்குள் 37 ஊராட்சிகளை இணைத்து எல்லைகளை விரிவுபடுத்த திட்டம்.
நவராத்திரியை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரத்தில் முன்னூத்தீத்த நங்கையம்மன் புறப்படும் நிகழ்வு. மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி உள்ளிட்டோர் பங்கேற்பு. பீகாரின் கோஷி நதியில் ஏற்பட்ட வெள்ளத்தால் வடமாநிலங்களை சூழ்ந்த வெள்ள நீர். பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. புரட்டாசி மாத பிரதோஷம் மற்றும் அமாவாசையை முன்னிட்டு சதுரகிரியில் குவியும் பக்தர்கள். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலையேறி சுவாமி தரிசனம். குன்னூர் மலைப்பாதையில் உள்ள ரயில் தண்டவாளங்களில் மண் சரிவு. மேட்டுப்பாளையத்தில் இருந்து குன்னூர் செல்லும் மலை ரயில் சேவை இன்று ரத்து. ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை அமல்படுத்த மத்திய அரசு தீவிரம். திருத்தம் உள்ளிட்டவை தொடர்பாக நடப்பு நாடாளுமன்ற தொடரிலேயே 3 மசோதாக்களை தாக்கல் செய்ய திட்டம். பிரதமர் மோடி குறித்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூறிய கருத்திற்கு மத்திய அமைச்சர் அமித்ஷா கண்டனம். காங்கிரசிற்கு பிரதமர் மோடி மீது உள்ள வெறுப்பையும் பயத்தையும் காட்டுவதாக விமர்சனம். ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் பிரச்சாரத்தின் போதே மயங்கி விழுந்த காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே. தொலைபேசியில் நலம் விசாரித்த பிரதமர் மோடி. சுனிதா வில்லியம்ஸை மீட்பதற்காக அனுப்பப்பட்ட ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ டிராகன் விண்கலம் சர்வதேச விண்வெளி மையத்தை சென்றடைந்த நாசா விண்வெளி வீரர்களை வரவேற்ற சுனிதா வில்லியம்ஸ். ஹிந்தி நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு தாதா சாஹேப் பால்கே விருது. வரும் 8ஆம் தேதி நடைபெறவுள்ள 70வது தேசிய திரைப்பட விருது விழாவில் விருதை பெறுகிறார்.